வணக்கம். அவரைக்காயும் கேரட்டும் சேர்த்து நல்ல சுவையான பால் கறி எப்படி செய்கிறேன்னு பார்க்கலாம். தேவையான அளவு எண்ணெய் விட்டு சூடாக்கியிருக்கிறேன். எண்ணெய் சூடாக்கியதும் கால் தேக்கரண்டி கடுகு, அரை தேக்கரண்டி பெருஞ்சீரகம், ரெண்டும் பொரிப்பட்டதும் சின்னதாக வெட்டிய ஒரு வெங்காயம் சேர்த்து கிளறி வெங்காயம் ஓரளவு வதங்கும் வரைக்கும் விட வேணும். இந்த பால் கறிக்கு சின்ன வெங்காயம் சேர்த்து சமைச்சிங்களா இன்னும் நல்ல சுவையாக இருக்கும். வெங்காயம் ஓரளவு வதங்கியதும் ஐந்து பச்சை மிளகாய், மூன்று பேல் உள்ளிய சின்னதாக வெட்டி சேர்த்துருக்கிறேன். தேவையான அளவு கருவேப்பிள்ளை சேர்த்து நன்றாக கலந்து வெங்காயம் ஓரளவு பொன்னிறமாக வரும் வரைக்கும் பொரிய விட வேணும். என்னுடைய சமையல் செய்முறை பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை நீங்கள் தொட்டிங்கன்னா தான் நான் போடுற வீடியோக்களை உடனே நீங்கள் பார்க்கலாம். வெங்காயம் பொன்னிறமாக வந்ததும் முந்நூறு கிராம் கேரட் சேர்த்துருக்கிறேன். இந்த கேரட்டை தோலை சீவிட்டு முழுசாக கழுவி இவ்வாறு மெல்லிசா வெட்டி எடுத்திருக்கிறேன். நூற்றி அறுபது கிராம் அவரைக்காய், தேவையான அளவு உப்பு, அரை தேக்கரண்டி மஞ்சள் தூள் சேர்த்து நன்றாக கலந்து தண்ணி எதுவும் நான் சேர்க்கையில் மூடி போட்டு மூன்று நிமிடம் அவிய விட்டிருக்கிறேன். மூன்று நிமிடம் அவிஞ்சு வந்த பிறகு இவ்வாறு ஓப்பன் பண்ணி திரும்பவும் நன்றாக கிளறி மூடி போட்டு திரும்பவும் மூன்று நிமிடம் அவிய விட்டு கொள்கிறேன். இந்த பால் கறிக்கு தேங்காய் பால் தேவை. அதுக்கு நான் மூன்று மேசைக்கரண்டி தேங்காய் பால் பவுடர் எடுத்திருக்கிறேன். அரை கப் மெல்லிய சூடான தண்ணீர் சேர்த்து தேங்காய் பால் செய்து எடுத்துக்கொள்கிறேன். இந்த மரக்கறி அவியறதுக்கு நிறைய நேரம் தேவையில்லை. ஆறு நிமிடம் நான் அவிய விட்டேன். நான் இப்போ இந்த கேரட்டும் அவரைக்காயும் நல்லா அவிஞ்சு வந்துட்டுது. இந்த டைமில் ஒரு தேக்கரண்டி மிளகுத்தூள் சேர்த்துக்கொள்கிறேன். இந்த மிளகுத்தூள் உடனே இடித்து நான் சேர்த்துருக்கிறேன். இவ்வாறு நீங்கள் உடனே இடித்து சேர்த்தீங்கன்னா நல்ல வாசமாகவும் சுவையாகவும் இருக்கும். தேங்காய் பாலையும் சேர்த்து நன்றாக கலந்து மூடி போட்டு ரெண்டு நிமிடம் அவிய விட்டுருக்கிறேன். இப்போ ரெண்டு நிமிடத்துக்கு பிறகு நல்ல சுவையான பால் கறி தயாராகிட்டுது. அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு பரிமாறலாம். சோறோட இந்த பால் கறியும் மீன் குழம்பும் சேர்த்து சாப்பிட நல்ல சுவையாக இருக்கும். ரொட்டி சப்பாத்தியோட சாப்பிட்டீங்கன்னாலும் நல்ல சுவையாக இருக்கும். இந்த செய்முறை பிடிச்சிருந்தா நீங்களும் செய்து பாருங்கள். நன்றி.